இந்த ஃபோகால்ட் பெண்டுலமை தொடர்ந்து உள்ள நிறைய விஷயங்கள் சர்ப்ரைஸ் காத்துட்டு இருந்தது. இந்த சீ அனிமல்ஸ் எப்படி இருப்பாங்க, அப்புறம் மரைன் லைஃப் பார்க்கு, அப்புறம் அந்த கடலில் வாழ் வாழும் உயிரினங்கள் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் மேக்னெட்ஸ்லாம் பற்றி கூட இருந்தது. நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாமே குழந்தைங்க வந்து செஞ்சு பார்க்குற மாதிரி இருந்தது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நம்ம இந்த கியூரி பாயிண்ட் அப்படிங்கிறதெல்லாம் சயின்ஸில் படிச்சிருப்போம். அதை எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணி அந்த மேக்னெட் ரோல் ஆகிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. அப்புறம் இந்த கோன் வந்து கீழே இருந்து மேலே ரோல் ஆகி போகிற அந்த பிரின்சிபல்லாம் எல்லாமே தியரியில் படிச்சது. ப்ராக்டிக்கலாக நம்மளே செஞ்சு பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. முக்கியமான இந்த பித்தகோரஸ் தியரமை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்குற மாதிரி வச்சுருந்தாங்க. இதில் அழகாக அந்த ஸ்கொயருக்குள்ளே தண்ணியை ஃபில் பண்ணி நம்ம அந்த ஸ்கொயரை சுற்றி இந்த A square plus B square equal to C square அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. இந்த பெர்னாலிஸ் பிரின்சிபல்லாம் சயின்ஸில் தியரியாக படிச்சது. ரெண்டு பக்கமும் காற்று போகும்போது இந்த பால் கீழே விழாமல் நிற்கும் அப்படிங்கிறது. இதில் வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது, சார் நான் படிக்கிற காலத்தில் இந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப சூப்பராக எல்லாமே ஒர்க் ஆகுற மாதிரி கண்டிஷனில் இருந்தது.